அ இ த்த கை ய அத்தகைய.
அ இ த்த கை ய அத்தகைய.
இ டை ஏ யா ன இடையேயான.
இ டை ஏ யான இடையேயான.
ஏ இல் லோ ரா லு ம் எல்லோராலும்.
ஏ இல் லோ ரா லு இம் எல்லோராலும்.
சி ல வ இற்றை சிலவற்றை.
சிலவற்றை சிலவற்றை.
ப ல வ இற்றை பலவற்றை.
பலவற்றை பலவற்றை.
கு ரி இப் பி இட்ட குறிப்பிட்ட.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட.
ஏ நெ நி இல் ஏனெனில்.
ஏ நெ நி இல் ஏனெனில்.
வே இவ் வே று வெவ்வேறு.
வே இவ் வே று வெவ்வேறு.
ஏ இவ் வ கை எவ்வகை.
ஏ இவ் வ கை எவ்வகை.
மு லு வ து ம் முழுவதும்.
முழுவதும் முழுவதும்.
ம இற்றோ இன்று மற்றொன்று.
ம இற்றோ இன்று மற்றொன்று.
ஏ நெ இன் ரா இல் ஏனென்றால்.
ஏ நெ இன் ரா இல் ஏனென்றால்.
ஏ தே நு இம் ஏதேனும்.
ஏ தே நு இம் ஏதேனும்.
போ இன் ற வை போன்றவை.
போன்றவை போன்றவை.
பி இன் வ ரு ம் பின்வரும்.
பி இன் வ ரு ம் பின்வரும்.
தே வை யா ந தேவையான.
தேவையான தேவையான.
கி இழ் கா நு ம் கீழ்காணும்.
கி இழ் கா நு இம் கீழ்காணும்.
மே இல் நோ இக் கி மேல் நோக்கி.
மே இல் நோ இக் கி மேல் நோக்கி.
கி இல் நோ இக் கி கீழ் நோக்கி.
கி இல் நோ இக் கி கீழ் நோக்கி.
ஓ இவ் ஓ ரு ஒவ்வொரு.
ஓ இவ் ஓ ரு ஒவ்வொரு.
ம இற்றோ ரு மற்றொரு.
ம இற்றோ ரு மற்றொரு.
ம இற்ற வ இர் மற்றவர்.
ம இற்ற வ இர் மற்றவர்.
ம இற்ற வை மற்றவை.
ம இற்ற வை மற்றவை.
இ இப்பொழுது இப்பொழுது.
இ இப்பொழுது இப்பொழுது.
அ இப்பொழுது அப்பொழுது.
அ இப்பொழுது அப்பொழுது.
அ வ இற்றி எர்கு அவற்றிற்கு.
அ வ இற்றி இற்கு அவற்றிற்கு.
அ வ இற்று இக்கு அவற்றுக்கு.
அ வ இற்று இக்கு அவற்றுக்கு.
அ த நா இல் அதனால்.
அ த நா இல் அதனால்.
ஆ கை யா இல் ஆகையால்.
ஆ கை யா இல் ஆகையால்.
இ த நா இல் இதனால்.
இ த நா இல் இதனால்.
ஆ நா இல் ஆனால்.
ஆ நா இல் ஆனால்.
ஆ ஹ வே ஆகவே.
ஆகவே ஆகவே.
இ ரு இந் தா லு ம் இருந்தாலும்.
இ ரு இந்தாலுயும் இருந்தாலும்.
ஆ இ நு ம் ஆயினும்.
ஆ இ நு இம் ஆயினும்.
ம இட்டு ம் மட்டும்.
ம இட்டு இம் மட்டும்.
ம இட்டு மே மட்டுமே.
ம இட்டுமே
அ நை வ ரு ம் அனைவரும்.
அனைவரும் அனைவரும்.
அ இப் ப டி யா நா இல் அப்படியானால்.
அ இப் ப டி யா நா இல் அப்படியானால்.
அத்தகைய
அத்தகைய
இடையேயான
இடையேயான
எல்லோராலும்
எல்லோராலும்
சிலவற்றை
சிலவற்றை
பலவற்றை
பலவற்றை
குறிப்பிட்ட
குறிப்பிட்ட
ஏனெனில்
ஏனெனில்
வெவ்வேறு
வெவ்வேறு
எவ்வகை
எவ்வகை
முழுவதும்
முழுவதும்
மற்றொன்று
மற்றொன்று
ஏனென்றால்
ஏனென்றால்
ஏதேனும்
ஏதேனும்
போன்றவை
போன்றவை
பின்வரும்
பின்வரும்
தேவையான
தேவையான
கீழ்காணும்
கீழ்காணும்
மேல்நோக்கி
மேல்நோக்கி
கீழ்நோக்கி
கீழ்நோக்கி
ஒவ்வொரு
ஒவ்வொரு
மற்றொரு
மற்றொரு
மற்றவர்
மற்றவர்
மற்றவை
மற்றவை
இப்பொழுது
இப்பொழுது
அப்பொழுது
அப்பொழுது
அவற்றிற்கு
அவற்றிற்கு
அவற்றுக்கு
அவற்றுக்கு
அதனால்
அதனால்
ஆகையால்
ஆகையால்
இதனால்
இதனால்
ஆனால்
ஆனால்
ஆகவே.
ஆகவே.
இருந்தாலும்.
இருந்தாலும்.
ஆயினும்.
ஆயினும்.
மட்டும்.
மட்டும்.
மட்டுமே.
மட்டுமே.
அனைவரும்.
அனைவரும்.
அப்படியானால்.
அப்படியானால்.